So hi guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இந்த வீடியோவில் எந்த ஒரு இன்ட்ரோவும் இல்லாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வீடியோ கிடையாது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால ஸோ அப்டேட் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வராது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வர வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ இந்த வீடியோ எதுக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஸோ நம்ம இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போக போகுது. ஸோ இதனால் நம்ம ரெசல்மேனியாவை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வருஷம் ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னை பார்த்தீங்கன்னா நம்ம டிவியில் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கலாம். ஸோ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாவிலேருந்து எப்போ போகுது, ஸோ நெட்ஃப்ளிக்ஸை நம்ம இனி எப்படி பார்க்கலாம் அப்படின்னுட்டு ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ புதுசாக டபிள்யூ டபிள்யூ பார்க்குற ஃபேன்ஸுகளுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக சொல்லி தான் நான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பர்டிகுலர் வீடியோ பார்த்தீங்கன்னா போட போகிறேன். ஸோ தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பட் தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்த்தீங்கன்னா சொல்லணும்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் வீடியோவாக உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூ வரைக்கும் சோனி டென் ஒன், அதாவது இப்போ நம்ம இந்தியாவில் எப்படி பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்ப்போம், டிவியில் தான் பார்ப்போம். ஸோ சோனி டென் ஒனில் தான் பார்த்தீங்கன்னா பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூக்கும் சோனிக்குமான கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா எப்போ முடிய போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ அஃப்கோர்ஸ் இந்த மாதம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி. ஸோ இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதியோட பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூவோட இந்தியா டெலிகாஸ்ட்டு கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஸோ இது அஃபிஷியலாக வந்துடுச்சு. ஸோ அப்படி பார்த்தா நம்ம பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இந்த மாதம் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக டிவியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டிவியில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவை நம்ம டிவியில் பார்க்க முடியாது. அஃப்கோர்ஸ் இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த அதாவது அப்போ நம்ம எப்படி ப்ரோ பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ்னு மீன்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோன் நிறைய பேர் எல்லாரும் இப்போ வச்சுருப்பீங்க. ஸோ ஃபோனில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி ஸோ அதில் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ அது அதுக்கு நான் அதை டீட்டெயிலாக இப்போ சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஸோ எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, ஸோ எதுக்கு அந்த எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நம்ம இந்தியா சோனிலேருந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ போக போகுதுல. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸு எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, எத்தனை வருஷம் லீவ் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஸோ கிட்டத்தட்ட நெட்ஃப்ளிக்ஸ் கூட பத்து வருஷம் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸில் மட்டும் தான் இந்தியாவில் பார்க்க முடியும். ஸோ பத்து வருஷம் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அமௌண்ட் எவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு பில்லியன் டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ கொடுத்துருக்காங்க. பில்லியன் மில்லியனில் அஞ்சு பில்லியன் டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டெலிகாஸ்ட் ரைட்ஸை, அதாவது இந்தியாவில் டெலிகாஸ்ட் பண்ணுற ரைட்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். இதே நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ கொடுத்துருக்காங்களா? சோனி சோனி நெட்ஒர்க் எவ்வளோ கொடுத்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ரைட்ஸை டபிள்யூ டபிள்யூ இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி மில்லியன்ல இருந்து two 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 ten million வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ எவ்வளோ கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டுட்டு ஸோ கிட்டத்தட்ட நூற்றி எண்பது மில்லியன்லேருந்து இரநூத்தி பத்து மில்லியன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடுத்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ லிட்ரலாக நெட்ஃப்ளிக்ஸு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பணம் கொடுத்ததோட ஒரு காவாசி கூட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சோனி நெட்ஒர்க் கொடுக்கல. ஸோ இதுக்காக கூட நம்ம டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. சரி ப்ரோ, எதுக்கு ப்ரோ தேவையில்லாமல் நம்ம அழகாக சோனி ஸ்போர்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கலாமே. ஸோ இதை போய் நம்ம எப்படி ப்ரோ நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் போய் பார்ப்போம்? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் ஏன் ப்ரோ? ஸோ டபிள்யூ டபிள்யூ ஏன் இப்படி முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆத்திரம் இருக்கும். பட் உங்களோட ஆத்திரத்தை தீர்க்க வேண்டியது டபிள்யூ டபிள்யூ இல்லை ட்ரிபிள் ஹெச்டியோ இல்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிகேஓ கூட தான் ஃபைட் பண்ணணும். ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ரிப்போர்ட்டில் இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்க்கு போகிறதுக்கு உறுதுணையாக இருந்தது பார்த்தீங்கன்னா டிகேஓ குரூப் ஆஃப் கம்பெனி தான். ஸோ அதாவது இப்போ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்ட் கம்பெனிக்கே கீழே தான் இருக்குது. ஸோ அந்த பேரண்ட் கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா டிகேஓ, ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த டிகேஓ பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது பிஸ்னஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு ஸோ அதிக பணம் யார் கொடுக்குறாங்களோ ஸோ அவங்க கூட கான்டாக்ட் வச்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் காரணத்துக்காக தான் ஸோ டிகேஓ சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸு போயிருக்கு. ஸோ நான் இதுக்கு முன்னே சொன்ன மாதிரி நம்ம சோனி நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்து மில்லியன் தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதே இது வேறு பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. லிட்டரலாக பார்த்தீங்கன்னா மணி வாரியாக எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் பார்த்தீங்களா? ஸோ இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா டிகேவோட முடிவு தான் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ டபிள்யூ டபிள்யூ அப்படி பெருசாக கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ டிகேஓ தான் டபிள்யூ டபிள்யூ புஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ நெட்ஒர்க் அதாவது டிகேஓ தான் அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரைட்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ சொல்லி ஸோ எல்லா நாட்டில் உள்ள ரைட்ஸையும் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. சரி ப்ரோ, இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூக்கும் டிகேஓக்கும் நெட்ஃப்ளிக்ஸும் என்ன ஒரு ப்ராஃபிட்னு கேட்டிங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மணி தான். ஸோ அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ ரெண்டாவது காரணமாக பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இந்தியாவில் குறிப்பாக நம்ம நாட்டில் உள்ளதே பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ விட அதிகமாக பார்த்தீங்கன்னா யார் நம்ம இந்த ஃபுட்பால் பார்க்குறவங்க, கிரிக்கெட் பார்க்குறவங்க, ஸோ அனதர் ஸ்போர்ட்ஸ் பார்க்குறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிகம். ஸோ சோனி ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு மட்டும் கான்ட்ராக்ட் இல்லை. ஸோ ஏகப்பட்ட அதாவது கிரிக்கெட்டு, ஸோ ஃபுட்பால் இது மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டில் தான் இருக்காங்க. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா லைவ் வர்றதுனால ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா லைவாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்த்துலாம். ஸோ இதே இது பார்த்தீங்கன்னா ஸோ கிரிக்கெட்டு ஃபுட்பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவாது தான் நடக்கும். ஸோ ஆனால் அந்த டைம்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் கிரிக்கெட் இந்த மாதிரி லைவ் போடுற டைமில் நம்ம டபிள்யூ டபிள்யூ லைவ் வந்துச்சு அப்படின்னா ஸோ சோனி ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் அண்ட் கிரிக்கெட் தான் பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. ஸோ ஏன்னா அதை தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. ஸோ இதனால் வியூவர்ஷிப் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ சில நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிபடும். ஸோ இது கூட ஒரு சில காரணமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதே இது நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க நேரம் நம்ம இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ நம்ம நினச்ச நேரம் டபிள்யூ டபிள்யூ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஸோ லைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிக்கெட் என்ன ஆனமோ நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ டபிள்யூ டபிள்யூ இருந்தால் நம்ம இஷ்டத்துக்கு பார்த்துக்கலாம் இந்த மாதிரி. ஸோ இதே சோனி ஸ்போர்ட்ஸ் டிவியில் பார்க்குறதுனால ஸோ நம்மளால் பார்த்தீங்கன்னா இப்படி பார்க்க முடியாது. ஸோ அவங்க லைவாக என்ன காட்டுறாங்களோ ஸோ அதை தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு காரணமாக இது அமையுது. ப்ரோ அவங்க பார்த்தீங்கன்னா அதிக பணம் கொடுக்குறாங்க, அதிக வியூஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் நம்ம இந்தியாவில் யார் ப்ரோ நம்ம நெட்ஃப்ளிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பாங்க? ஸோ நம்ம ஓசியில் பார்த்தீங்கன்னா டிவியில் கொடுத்தா தானே பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது இண்டஸ்ட்ரியில் இரு அதாவது அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, குறிப்பாக நெட்ஃப்ளிக்ஸோட சிஇஓவும் ஸோ டபிள்யூ டிகேவோட சிஇஓ பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது எப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ கூட அவங்க பார்ட்னர்ஸாக பார்த்தீங்கன்னா சேர்றேன் அப்படின்னு சொன்னாங்களோ ஸோ அது அப்போ சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா க்ரோத் இருக்குது, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா கூடியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது டபிள்யூ டபிள்யூ பார்ட்னர்ஷிப்பாக சேர்க்கறதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மில்லியன் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இந்த நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்களாம். ஸோ இதே இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூட கூட்டணி வச்சதுனால ஸோ அவங்க எதிர்பார்க்குறாங்க எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் புதிய பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி க்ரோத்தும் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸு. ஸோ அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் தெரிய வந்திருக்கு. ஸோ சரி ப்ரோ, அப்போ அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்க இல்லை. ஸோ வேறு வழியே இல்லைல்ல, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி தான் பார்க்க போ பார்க்கணும் அப்படி தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி தான். ஸோ சோகமாக இருந்தாலும் பட் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ஸோ வேறு வழியே இல்லை. ஸோ கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்ததுனால நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது நிறைய பேர்த்தால பார்த்தீங்கன்னா முடியாது, ஏன்னா நிறைய சின்ன பசங்க இருப்பீங்க, பார்த்துட மாட்டீங்க. பட் உங்கள் பேரண்ட்ஸ் யார்கிட்டயே கேட்கலாம். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ அதெல்லாம் உங்களே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படிலாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் மேபி பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அதுக்கு பார்த்தீங்கன்னா ரூபா கொடுத்து நீங்கள் டபிள்யூ டபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்குறதுனால உங்களுக்கு என்னெல்லாம் பயன் அப்படிங்கிறது மாதிரி நான் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறேன். நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பயன் பற்றி தெரியுமா? ஸோ அதாவது நீங்கள் டபிள்யூ டபிள்யூ மட்டும் கிடையாது, உங்களுக்கு பிடிச்ச ஷோஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கோலிவுட், மல்லு, பாலிவுட், ஹாலிவுட் இப்படி எல் எந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் இறங்கினாலும் ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ குறி குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பணம் கட்டி பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கீம் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் அதிகமாக ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீ உங்களோட குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் W W fan as a W W ஃபேனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ஸோ நீங்கள் டபிள்யூ டபிள்யூ மட்டும் பட கிடையாது. ஸோ உங்களை பிடிச்ச மூவிஸை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக பார்த்தீங்கன்னா அமையுது. புரியுது. ஸோ புரியுது. ஸோ நிறைய பேர்த்தோட கஷ்டங்கள் எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியுது. ஸோ ரோட் டு ரெசல்மேனியாவில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ போய் பார்த்தீங்கன்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்க முடியுமா ப்ரோ ரெசல்மேனியாவனா? ஸோ ஆமாம், வேறு வழி இல்லை. ஸோ கான்ட்ராக்ட்லாம் முடிய போகுது இல்லை. ஸோ அதுதான் ராயல் ரம்பில் பார்த்துட்டோம், இப்போ எலிமினேஷன் சேம்பரையும் பார்த்துட்டோம். ஸோ அதை முடித்தோன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா பார்க்கணும். பட் டிவியில் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸ் தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து நெட்ஃப்ளிக்ஸை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெசல்மேனியா பார்த்துக்கோங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ டபிள்யூ டபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகிறதோட கான்ட்ராக்டை பற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து நம்ம டபிள்யூ டபிள்யூ பற்றி தெரியறதுக்கு ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. Thank you so much.